ஓம் சிவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நந்திவாகனாய நமக. ஓம் காமதேனாய நமக. ஓம் நாற்பத்தென்மராய நமக. ஓம் நாற்பத்தென்மர் குலதேவதாய நமக. ஓம் ஜானக்கல்வராய நமக. ஓம் தோகைமலை கோட்டை ஆளவட்ட கவுண்டர் மகா ஸ்ரீ தம்மக்க வீரகவுடராய நமோ நமோ நமக. ஓம் திருமலசாமி கவுடராய நமோ நமோ நமக.
எனது அன்பான ஒக்கலிகர் காப்பு மகாஜன உறவுகளே, நமதுடைய உண்மையான வரலாற்று ஆதி உற்பவ தொடரை தமிழன் பூஜ்ஜியம் ரெண்டு நாலு என்கிற சேனலிலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அதனை பார்த்து கேட்டும் உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் தெளிவாக வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொடர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நமது மேற்கு மாத்திரிவட்டியைச் சேர்ந்த ஸ்ரீமான் சிவலிங்கம் அவர்கள் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் அவர்களையும் உற்சாகப்படுத்த நமது சமுதாய மக்கள் மேலும் தங்களை கருத்துக்களை தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் பராசக்தியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் நாகைய கோட்டை கிராமம் பண்ணைப்பட்டியிலே அருளாட்சி புரிகின்ற எம்மேனவர் வீட்டு தெய்வம் வீரபோசம்மாய போற்றி போற்றி.
எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் எல்லா மேன்மைகளும் எல்லா சுபங்களும் என்னாலும் கிடைக்க வேண்டுமென்றால் அந்த அந்த பகுதிகளிலேயும் அந்த அந்த திருக்கோயில்களிலேயும் பக்தி கொண்டு சிறப்போடு சான்றுகள் பல பெற்று வாழ்வாங்கு வாழுகின்ற சான்றோர்களுடைய உறுதுணை தேவைப்படுகிறது. அவ்வாறான சான்றோர்கள் நிறைம்ப ததும்ப வாழுகின்ற இப்பகுதியிலேயும் இப்பகுதியிலே சுற்றி வாழுகின்ற சான்றோர் பெருமக்களையும், பெண்கள் என்றால் உலகத்தின் கண்களை போன்றவர்களாம். அவ்வாறாக கண்களை போன்று இருக்கின்ற பெண்கள் அவர்களுடைய மனநிலை பக்குவப்பட்டு இருப்பது போல, அவர்களிடம் தர்ம சிந்தனை உயர்ந்தோங்கி இருப்பதைப் போல, அவர்களிடம் தெய்வீகமும் பண்பாடும் குல வழிபாடும் மரபுகளும் நிறைந்திருப்பதைப் போல வேறு எவரிடமே காண முடியாதாம். அவ்வாறான இயல்புகள் நிறைந்திருக்கின்ற தாய்மார்களுக்கும் அவர்களுடைய எல்லா நலனும் மேம்பட்டு இருக்கின்ற குழந்தை செல்வங்களுக்கும் எல்லா வகை துன்பங்களிலும் இருந்து விடுபட்டு என்னாலும் மேன்மையை கிடைக்க வேண்டும் என்று உலகெல்லாம் சென்று அயராது பாடுபட்டு மேன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்கள் அத்தனை பேருக்கும் சிறந்தாழ்ந்த பணிவான வணக்கங்களை மிக பணிவன்போடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற வாய்ப்புள்ள தருணத்திலே இத்திருக்கோயிலிலே காமுகுல காப்பு ஒக்கலிகனுடைய ஆதி உற்பவ புராண வரலாறு என்கின்ற உண்மை சம்பவத்தை கூறக்கூடிய நிகழ்வாக பத்தாவது தொடர் உருவாக உருவாக காரணமாய் இருப்பதற்கு முன்பாக இதற்கு முன்னே நாம் அத்தனை பேரும் கண்டு மனதுக்குள்ளே இயல்பாக என்னவெல்லாம் நற்சிந்தனைகள் வர வைத்து நாம் கருத்துக்களை பரிமாறி இருந்தோமோ அந்த பரிமாற்றத்துக்கு காரணமாய் இருக்கின்ற கெச்சேனிப்பட்டியிலே அருளாற்றி வருகின்ற அந்த தெய்வ சன்னதியை சுற்றிலும் வாழுகின்ற அத்தனை பேருக்கும் நன்றியையும் கூறிக்கொண்டு இந்த தொடருக்கு இங்கே தோகமலை கோட்டையிலே நல்லதொரு நிலையை எய்தியிருக்கின்ற ஆளவட்ட கவுண்டர் என்று சொல்லக்கூடிய குலகுரு என்று சொல்லக்கூடிய மேன்மை தங்கிய மேன்மைக்குரிய ஜோதி சவடமுத்து கவுண்டர் அவர்கள் ஒருங்கிணைப்பிலே இங்கே குழுமியிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள், இன்னும் உறவுக்காரர்கள், பங்காளிகள் அத்தனை பேர் முன்னிலையிலேயும் அருமையானதொரு ஊடகமாம் தமிழன் பூஜ்ஜியம் ரெண்டு நாலு ஏழு என்கின்ற ஊடகம். இந்த ஊடகத்தின் வழியாக பத்தாவது எபிசோடை காணவிருக்கின்ற, இதற்கு முன்பாக ஒன்பது எபிசோடுகளை கண்டு மனம் நன்றாக இருக்கிறது என்று தகவல் கூறியிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றியினை கூறிக்கொண்டு, இந்த பத்தாவது தொடரிலே மிக மேன்மையான தகவலாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க, நீங்கள் சுபிட்சமாக இருக்க, நீங்கள் ஐஸ்வர்யம் பெறுவதற்கு என்ன என்ன தகவல்கள் நமது சமூக மரபிலே இருக்கிறதோ அத்தனைகளையும் கூற முடியாவிட்டாலும் ஒரு சில தகவல்களை அடியேன் திரட்டி உங்கள் முன்பாக பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். அத்தனை பேரும் மகிழ்வோடு இருக்க, செழிப்போடு இருக்க உரிமையோடு நீங்கள் இந்த தொடர்களை கண்டு நீங்கள் உங்கள் கருத்துக்களை ஆளவட்ட கவுண்டர் அவர்கள் கூறியதைப் போல பதிவு செய்ய வேண்டுமாய் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நல்லதொரு நாளாம், நல்லதொரு திதியாம், நல்லதொரு தலமாம் இந்த திருத்தலத்திலே பத்தாவது நாளுக்கான தொடர். இதற்கு முன்பாக நாம் கண்டது கைலாய மலை தென்மேற்கு அடிவாரத்திலே காமு குலத்தவர் நாற்பத்தி எண்மரும் யாதவ குலத்தவர் இருபத்தி ஏழு பேரும் ஒன்று கூடி ஆறு மாதங்களாக பழகி ஒருவருக்கு ஒருவர் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மரபையும் நாகரிகத்தையும் மொழி இனங்களையும் அங்கே இருக்கின்ற சூழ்நிலைகளையும் நன்கு அறிந்த பின்பாக அவர்களுக்குள் குல வேறுபாடு இல்லை என்கின்ற விஷயத்தை இறைவன் சிவபெருமான் மூலமாக அறிந்து அவர்கள் மனதினுள்ளே மகிழ்ச்சி ஏற்பட்ட பிறகாக காமு குலத்தவர் நாற்பத்தி எண்மரும் யாராருக்கு எந்த எந்த சூழ்நிலையிலே விவாகம் நடக்க வேண்டும், எந்த எந்த சூழ்நிலையே வாழ்வியல் அமைய வேண்டும் என்கின்ற தத்துவார்த்தத்தை ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தகவல்களோடு அவர்கள் கைலாய மலை அடிவாரத்திலே தென்மேற்கு அடிவாரத்திலே எல்லா வகையான நன்மைகளும் விளையும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே யாதவ குலத்திலே சிறப்போடு இருக்கின்ற செம்மையோடு இருக்கின்ற நந்தனர் அவர்களையும் கோபனர் அவர்களையும் ஆரணர் அவர்களையும் வசுவனர் அவர்களையும் தேவனர் அவர்களையும் கிருட்டனர் அவர்களையும் கரியனர் அவர்களையும் மாரணர் அவர்களையும் கஞ்சனர் அவர்களையும் வெகுவாக மகிழ்ச்சியோடு உற்று நோக்கி நாற்பத்தி எண்மரும் சந்திக்கிறார்கள். அந்த சந்திப்பிலே நந்தனர் என்பவர் இங்கே நாற்பத்தி எட்டு பேர் காமுகுலத்திலே பிறந்து கடவுள் சிவபெருமானை போல் காட்சி தருகிறீர்கள். ஆக சிவபெருமானுடைய அத்தனை அனுக்கிரகமும் உங்களிடம் இருப்பதை நாங்கள் அறிய முடிகிறது. இந்த வகையிலே ஒரு தகவலை இந்த நாற்பத்தி எண்பரும் அடியேனுக்கு கூற வேண்டும் என்கின்ற விவரத்தை அந்த நாற்பத்தி எட்டு பேரிடமும் கேட்கிறார். அதிலே நாற்பத்தி எட்டு பேரிலே உண்டேனவர் இருக்கிறார், ஜானக்கல்வர் இருக்கிறார், அரசனவர் இருக்கிறார், ஜல்தேனவர் இருக்கிறார், ஆவணவர் இருக்கிறார், எல்லா வகையிலும் மேன்மையாக இருக்கின்ற வசலினரும் இருக்கிறார், எம்மேனவரும் இருக்கிறார், உளியாரும் இருக்கிறார், தசலினவரும் இருக்கிறார், வடவனவரும் இருக்கிறார், கொக்கேனவர் இருக்கிறார், தானினவர் இருக்கிறார், அலுவனவர் இருக்கிறார், கடலேனவர் இருக்கிறார், இரண்டு கரையோர் இருக்கிறார், ஆளையனவர் இருக்கிறார், சூழேனவர் இருக்கிறார். இவ்வாறாக இருக்கும் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு பேரிலே யாரை தலைமையாக வைத்துக் கொள்வது என்கின்ற தகவல் இந்த நந்தனருக்கு தேவைப்படுவதால் அவர்கள் அந்த குழுவினரை பார்த்து ஒட்டுமொத்தமாக, மகான்களே, சிவபெருமானிடம் அனுக்கிரகம் பெற்றிருக்கின்ற நல்லதொரு நிலையிலே நாம் அத்தனை பேரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நிலையிலே இங்கே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் சிவபெருமான் அவருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. இது வரலாற்று உண்மையாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் தோன்றி இருக்கின்ற யாதவ குலத்திலே கிருஷ்ண பரமாத்மா தோன்றி அவர் பத்து அவதாரங்களை பெறுவதாக அறிந்திருக்கிறோம். ஆக ஒன்பது அவதாரம் நிறைவு பெற்று விட்டது கலியுகம் தொடக்கத்தன்று. ஒன்பதாவது அவதாரத்திலே கிருஷ்ணராக யாதவ குலத்திலே அவதரித்து கலியுகம் பிறக்கும் நாளுக்கு முன்பாக அவர் தன்னுடைய வைகுந்தம் சென்றதையும் நாங்களும் அறிந்தோம், நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள், உலகமும் அறியும். ஆக இந்த கலியுகத்திலே நம்மை படைத்த கடவுள்களை யாராலும் காண முடியாது. பறவைகள் பார்க்கலாம், விலங்குகள் பார்க்கலாம், உயிரினங்கள் பார்க்கலாம், ஏனைய ஜீவராசிகள் பார்க்கலாம். ஆனால் மனிதர்களாய் இருக்கின்ற நாம் காலச்சக்கர தத்துவத்தின் அடிப்படையிலே இந்த கலியுகத்திலே நாம் கடவுளை காண முடியாது என்கின்ற நெறிமுறையையும் நாம் கண்டு கொண்டதினாலே நாம் கைலாய மலை அடிவாரத்திலே காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்களும் இந்த யாதவ குலத்திலே நாகக்கன்னிகளோடு வந்திருக்கின்ற நாங்களும் இங்கு சந்தித்திருப்பதால் நாம் சிவபெருமானிடம் நீங்கள் சென்று வந்ததைப் போல நாங்களும் எங்களுக்கு குலதெய்வமாய் இருக்கின்ற குழந்தையிலிருந்து வளர்ந்து வந்திருக்கின்ற வைகுந்த வாசனாக எல்லா வளங்களையும் பெற்று எல்லா நலங்களையும் பெற்று நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த கிருஷ்ண பரமாத்மாவையும் உங்களுக்கு நாங்கள் இயல்பாக புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு கூறியிருக்கிறோம். அந்த நிலையிலே தற்சமயம் நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்றால், ஒரு குடும்பமாக இருக்கிறோம் என்றால், அது வாழ்வியலுக்கு உகந்ததா, அதை எவ்வாறு அமைத்துக் கொள்ளலாம் என்கின்ற விவரத்தை இப்பொழுது கிருஷ்ண பரமாத்மாவிடம் நாம் கேட்டுவிடலாம் என்று நந்தனார் யோசனை கூற, இந்த யோசனைக்கு உங்கள் நாற்பத்தி எண்பதிலே யார் முன்னே வருகிறீர்கள் என்ற ஒரு நல்லதொரு சந்தேகமுள்ள வினாவினை கேட்க, இந்த நாற்பத்தி எண்பரும் காமுகுலத்திலே உற்பவமானபடியால் இவர்களுக்குள்ளே ஒற்றுமையை எப்பொழுதும் யாராலும் குலைக்க முடியாது என்கின்ற படியினாலே அந்த நாற்பத்தி எண்பதிலே பிரகாசத்திலும் பிரகாசமாக கைரியங்களிலே வெகு சிறப்பாக சேவையாற்றக்கூடிய, புரிதலிலே அத்தனை விஷயமும் உள்ளடக்கிய, வெளிக்கொணர்வதிலே அத்தனை மேன்மை பொருந்திய ஞானக்கல்வரே, எல்லா வகையான செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தகுதியானவர் என்று மீதம் இருக்கின்ற நாற்பத்தி ஏழு பேரும் கூற, அந்த ஜானக்கல்வரை முன்னிறுத்தி அந்த நந்தனர் வெகுவாக பாராட்டி உங்கள் மூலத்திலே நாம் நல்லதொரு கேள்வியை கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கின்ற காலம் வந்துவிட்டது. கடவுளை நாம் கண்ணிலே பார்த்து இருபது ஆண்டுகளுக்கு ஆகிவிட்ட படியினாலே அதையும் கடந்து பதினைந்து ஆண்டுகளும் இங்கே அடிவாரத்திலே ஆகிவிட்டதினாலே நாம் அசரீரியாகத்தான் கடவுளிடம் எந்த ஒரு உத்தரவும் பெற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது அத்தனை பேர் முன்னிலையிலும் நாம் எவ்வாறாக நாட்களை நகர்த்த முடியும் என்கின்ற ஆலோசனையை இறைவன் வைகுந்தத்திலே வாழ்கின்ற கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கலாம் என்று கூற அத்தனை பேரும் ஆமோதித்து நந்தனர் அவர்களை விண்ணிலே அனுக்கிரகம் பொழிந்து கொண்டிருக்கின்ற கிருஷ்ணரை பார்த்து அசரீரியாக கேட்கிறார்கள். கிருஷ்ண பரமாத்மாவே, உலகமெல்லாம் உங்கள் கையில், உலகத்துக்குள்ளே வாழுகின்ற ஜீவராசிகளும் உங்கள் கையில், எண்ணிலிருந்து எழுத்து வரை எண்ணற்ற உயிரினங்களும் உங்களுடைய கொள்கைகளையும் உங்களுடைய கோட்பாடுகளையும் உங்களுடைய வெற்றிகளையும் வெகுவாக பாராட்டி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற நாளையிலே கலியுகம் நிறைவு நாள், கலியுகம் தொடக்க நாள் என்கின்ற காலங்களை எல்லாம் கணித்து துவாபர யுகத்தின் நிறைவிலே நீங்கள் இந்த பிறவியிலே இன்னவெல்லாம் ஆக வேண்டும் என்று அந்த அவதாரத்தை நிறைவு செய்து கொண்டு எங்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆக கலியுகத்திலே உங்களை கண்ணால் காண முடியாது என்பதனால் இன்னும் உங்களுடைய செயல்பாடுகள் பூமியிலே தொடர வேண்டும் என்கின்ற ஆவல் இருப்பதனால் உங்களை நினைத்து எந்த ஒரு காரியமும் செய்தால்தான் மேன்மை பெறும் என்கின்ற அபிப்பிராயத்திலே இங்கே காமுகுலத்தவர் நாற்பத்தி எண்மர் வெகு சிறப்பாக ஆரோக்கியமாக எல்லா வகை வளங்களோடும் தீரத்தோடும் வீரத்தோடும் ஒற்றுமையோடும் இங்கே நம்மோடு இருக்கிறார்கள். நாங்கள் ஒன்பது பேர் ஒன்பது குடும்ப பெண்களுடனும் ஒன்பது குல பெண்களுடனும் இங்கே வருகை புரிந்து அவர்களோடு ஒருவருக்கு ஒருவர் இணையானவர் என்கின்ற தகவலை தெரிந்து பழகுவதாக ஆகிவிட்டது. ஆக இந்த கலியுகத்திலே கடவுளை காண முடியாததால் காலச்சக்கர தத்துவம் அதுதான் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எங்கனமெல்லாம் வந்து நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு எங்களுடைய நாட்களை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற கருத்திற்கு தாங்கள் அன்பு கூர்ந்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கூறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று நந்தனர் விண்ணிலே இருக்கின்ற கிருஷ்ணரை நோக்கி கேட்க, கிருஷ்ண பரமாத்மாவும் மனமகிழ்ந்து அசரீரியாக நல்லது குழந்தைகள் நலமுடன் வாழ்வீர்களாக என்ற ஆசீர்வாதத்தை கூறிவிட்டு விண்வெளியிலே இருந்து சிவபெருமான் காமுகுலத்தவர்க்கு என்னவெல்லாம் கூறினார் என்பதை நான் கவனித்துத்தான் உங்களிடம் இப்பொழுது கருத்துக்களை கூற ஆரம்பித்திருக்கின்றேன். அந்த வகையிலே காமுகுலத்தவர் ஒன்பது பேருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று அபிப்பிராயத்தை கூறியிருக்கிறார். அந்த ஒன்பது பேரும் அவர் அறுதியிட்டு பெயரையும் கூறியிருக்கிறார். அந்த கூத்தின்படி நீங்கள் உங்களுடைய நந்தனர் மகளாகிய லட்சுமி தேவம்மாவை உண்டேனவருக்கு மணம் செய்து கொடுங்கள். கோபனர் மகள் எல்ல கெஞ்சம்மாவை ஜானக்கல்வருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். பாலனர் மகள் வேவனு திம்மம்மாவை ஜல்தேனவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். வசுவனவர் மகள் ஒன்னல் எடுக்கம்மாவை ஆவுணவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். தேவனர் மகள் வீர நாகம்மாவை பசலினவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். கிட்டினவர் மகள் கௌரி லக்கம்மாவை எம்மேனவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். கரியனர் மகள் பொம்ம சக்கம்மாவை தசலினவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். மாரணர் மகள் கஞ்சி மதவானம்மாவை படவனவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். கஞ்சனர் மகள் ராம சிக்கம்மாவை தானிதவருக்கு திருமணம் செய்து கொடுங்கள். எல்லா மேன்மையும் நான் இங்கிருந்து உங்களுக்கு செய்து தருகிறேன் என்று அவர் அசரீரியாக மகிழ்ச்சியோடு அவர் மங்கள குரலிலே கூறியதை கேட்டு அங்கே குழுமியிருந்த காமு குலத்தவர் நாற்பத்தி எண்மரும் யாதவ குலத்தினர் இருபத்தி ஏழு பேரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லையாம். இது வரலாற்று நூல்கள் புட்டு புட்டு நமக்கு தந்திருக்கிறது. அந்த வகையிலே சிவபெருமானும் கிருஷ்ணரும் ஒருவருக்கு ஒருவர் உறவு முறை என்பதை புரிந்து, உறவு முறை என்பதை அறிந்து அவர்கள் இந்த யாதவ குலத்திலே உற்பவமாயிருக்கின்ற ஒன்பது நாகக்கன்னிகளை காம குலத்திலே உற்பவமாயிருக்கின்ற நாற்பத்தி எட்டு பேரில் ஒன்பது பேருக்கு விவாகம் செய்யலாம் என்ற சம்மதத்தையும் அவர் விண்வெளியிலே இருந்து அசரீரியாக கொடுத்ததை கண்டு அந்த இடம் கிருஷ்ண பரமாத்மாவின் சொர்க்கலோகம் போலவும் சிவபெருமானின் கைலாய லோகம் போலவும் ஒன்று சேர காட்சி தர அந்த விண்ணே பிரகாசிக்க கைலாய மலை அடிவாரம் எல்லா வகையான மேன்மையும் பெற்றிருப்பதாக அனைவரும் அறிய முடிகிறது. ஆக இந்த யாதவ குலத்திலே இருக்கின்றவர்களும் காம குலத்திலே இருக்கின்றவர்களும் பேதம் இல்லாது ஒருவருக்கு ஒருவர் சமம் என்பதை உற்பவத்தின் மூலமும் பிறவியின் மூலமும் கிருஷ்ண பரமாத்மாவும் சிவபெருமானும் உணர்த்தி இருக்கின்ற காரணத்தினாலே இந்த ஒரு கோட்பாடுக்குள் நாம் வாழ வேண்டும் என்கின்ற தருணத்தினாலே இவர்கள் ஒன்று சேர்ந்து நாம் விவாகம் செய்து கொள்ளலாம் என்றால் இதற்கு முறை வேண்டுமே. இதிலே யார் அண்ணன், யார் தம்பி, யார் பங்காளிகள், யார் மாமன் மைத்துனன் என்கின்ற விவரம் வேண்டுமே என்கின்ற காரணத்திற்காக அவர்களுக்குள் முறை ஏற்கனவே இருக்கிறது. இந்த காமு குலத்தவரிடம் மட்டும் முறை கிடையாது. ஏனென்றால் யாதவ குலத்தவர் கைலாயத்திலே கைலாய மலையிலே சிவபெருமான் இந்திர சபையை கூட்டுவதற்கு முன்பாகவே பூலோகத்திலே வாழ்கின்ற அத்தனை பேரும் இனம், குணம், குலம், கோத்திரம் அத்தனையும் வைத்துத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ரகுகுலத்திலே பிறந்த ராமபிரானை ஒப்பிட்டுக் கொள்ளலாம். ஆக அந்த யுகத்திலே, அதுக்கு முன்பாக யுகத்திலே, அதுக்கு முன்பாக யுகத்திலே குலங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை, இனங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை. ஆக அவ்வளவு இனங்களும் குலங்களும் தலைத்துவங்க தலைத்துவங்க ராஜாவாக ராஜ பிரதிநிதியாக அத்தனை பேரும் வாழ்வாங்கு வாழ்ந்து வாழ்த்து அத்தனை வரலாறையும் நிலைநிறுத்தி இருக்கின்ற காலத்திலே கலியுகத்திலே கடவுள் கண்ணுக்கு தெரியாத நாளையிலே நாற்பத்தி எட்டு பேரும் அவர்கள் குலங்கள் தெரியும், ஆனால் அவர்களுடைய உறவு முறை தெரியாது. ஆக கைலாய மலை அடிவாரத்திலே வந்துதான் இந்த கிருஷ்ண பரமாத்மாவும் சிவபெருமானும் அசரீரியாக கூறிய வாசகங்களுக்கு பின்பாகத்தான் இவர்கள் தங்களுடைய நிலையை உறவுக்காரர்களாக யார் இருக்க வேண்டும், பங்காளிகளாக யார் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்து அதை ஆலோசிக்கிறார்கள். ஆக அந்த நந்தனர் என்பவர் வயது கூடியவர், ஆலோசனை மிக்கவர். நாற்பத்தி எண்பரும் ஒவ்வொருவரும் முப்பத்தி ஐந்து வயதுதான் அவர்களுக்கு ஆகிறது. ஏனென்றால் கைலாய மலையிலே இருபது ஆண்டு, அதன் பின்பாக கலியுகம் பிறக்கிறது. பதினைந்து ஆண்டு காலம் இமயமலை அடிவாரத்திலே சாரல்களே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு முப்பத்தி ஐந்து, அவர்களுக்கு வயது கூட. ஆக அதிலே நன்மை தரக்கூடிய, நன்மையை செய்யக்கூடிய பெரியோராக நந்தனரை தேர்வு செய்து அவரிடம் ஆலோசனை கேட்கும் பொழுது அவர் கூறுகிறார், இங்கே நான் நந்தனராக இருக்கிறேன் என்றால் எனக்கு கோபனர் ஒருவர் தான் இருக்கின்ற நந்தனரும் கோபனரும் நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பிகள், மற்ற எழுவரும் நமக்கு உறவு முறைக்காரர்கள். ஆக இந்த வகையிலே நாம் வைத்துக் கொண்டால் இவர்களுக்கு விவாகம் என்பதை வெகு சிறப்பாக நடத்த வேண்டும். நாமோ கைலாயமலை அடிவாரத்திலே கால்நடைகள் இருக்கின்ற இடத்திலே, விலங்குகள் இருக்கின்ற இடத்திலே, மிருகங்கள் இருக்கின்ற இடத்திலே, நீர்நிலை தேக்கமில்லாத இடத்திலே, பறவைகள் வசிக்கின்ற இடத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக நாம் நமக்கு தேவையான விவாகங்களை செய்யும் பொழுது அந்த விவாக சடங்குகளுக்கு மரபுப்படி பொருட்கள் மிகுதியாக தேவைப்படும். அந்த மிகுதியாக தேவைப்படுகின்ற பொருள்களே வாத்திய கருவிகளும், அந்த வாத்திய கருவிகளை எவ்வாறு ஏற்படுத்த வேண்டும், எவ்வாறு வந்து அதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தை எல்லாம் அவர்கள் ஆலோசித்து யாருக்கு யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாம் இன்று மாலை இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் ஒன்று கூடி விவாதிக்கலாம். இந்த விவாதம் வெகு சிறப்பாக நடைபெற வேண்டும். இதற்காக அருள் புரிந்திருக்கின்ற, அனுக்கிரகம் புரிந்திருக்கின்ற இறை பெருமக்களுக்கு பாத நமஸ்காரம் கூறி நாம் அவர்களை பலமுறை வணங்கி அவர்களுக்கு நம் நன்றியை தெரியப்படுத்துவோம் என்கின்ற தகவலை மேன்மையோடு நந்தனர் அங்கே இருக்கின்ற ஏனையோருக்கும் கூறி அங்கே இருக்கின்ற அத்தனை பேர்த்தையும் மகிழ்ச்சிப்படுத்தி நாம் இன்று மாலை இந்த விவாத விஷயங்களை மறுமுறையும் கடவுளிடம் கேட்கலாம் என்று கூற அத்தனை பேரும் ஆனந்த சாகரத்திலே எல்லா வகை மேன்மையும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை கைதொழுது வணங்கி பணிந்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அவர்கள் மகிழ்வோடு தங்களுடைய இருப்பிடம் செல்ல ஆரம்பிக்கிறார்கள். இந்த வகையிலே யார் யாருக்கு எவரை விவாகம் அல்லது திருமணம் செய்ய வேண்டும் என்கின்ற கருத்தை இந்த தொடரிலே நாம் அத்தனை பேரும் கண்டுகொள்ள இந்த தொடர் எல்லோருக்கும் மிகுந்த பலனையும் பண்பையும் கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அடுத்த பதினொன்றாவது தொடரிலே உங்கள் அனைவரையும் சந்திக்க நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும் என்கின்ற அபிப்பிராயத்திலே இந்த தொடர் நாம் எத்தனை வகையான மேன்மைகளோடு தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு இறைவன் காரணம் என்ன, அந்த இறை கோவில்களை நமக்கு செய்த உதவிகள் என்ன என்கின்ற விஷயங்களை எல்லாம் மனதிலே நினைத்து அத்தனை பேருக்கும் நன்றி கூறி இனி ஒரு நல்ல தொடரிலே அத்தனை பேரும் சந்திக்கலாம் என்கின்ற தகவலை கூறி இந்த பத்தாவது தொடருக்கு வாய்ப்பளித்த இந்த திருக்கோவிலை சார்ந்திருக்கின்ற இந்த திருக்கோவிலுக்கு வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பெரியவர்களுக்கும் உறுதுணையாய் இருந்து இந்ததை ஒருங்கிணைத்து கொடுத்த ஆலவட்ட கவுண்டர் அவர்களுக்கும் நன்றி கூறி அடுத்த தொடரிலே அத்தனை பேரும் மகிழ்வோடு சந்திக்கலாம் என்ற தகவலை பணிவோடு கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஓம் கிருஷ்ணாய நம, ஓம் சிவாய நம, ஓம் நந்தீஸ்வராய நம, ஓம் பெருமாளாய நம, ஓம் சர்வேஸ்வராய நமோ நமோ நமக.